நீங்க கலங்கி கொண்டு இருக்காதீங்க. எழும்புங்க, எழும்பி கர்த்தருடைய சமூகத்தை சார்ந்து கொள்ளுங்க. அவரை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்காய் கொடுத்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உங்கள் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். ஓ ஹல்லேலூயா. அவர் சொல்லி இருக்கிறாரு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். அன்றைக்கு இந்த துக்க பேரை கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்ட பேராய் மாற்றி அவனை பெருமைப்படுத்தினார், அவனை கனப்படுத்தினார். அதே தேவன் இன்றைக்கும் நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் உயிருள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அதே தேவன் உங்கள் துக்கத்தை மாற்றுவார், உங்கள் கண்ணீரை மாற்றுவார், உங்கள் கவலைகளை மாற்றுவார், உங்கள் பலவீனங்களை மாற்றுவார், உங்கள் ஹல்லேலூயா போராட்டங்களை மாற்றுவார். நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றுவார். ஒன்றே ஒன்று, இந்த யாபேஸ் தன் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டார், உறுதியாய் பற்றி கொண்டார், உறுதியாய் பிடித்து கொண்டார். தன் தாய் கைவிட்டாலும், தன் சகோதரர்கள் கைவிட்டாலும், எல்லாரும் தன்னை அவமானப்படுத்தினாலும், ஹல்லேலூயா, தன் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம்.